ஹாய் மக்களே, நான் உங்கள் நெய்வேலி தனம் அவேர்னஸ் பேசுகிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்துக்கு விளக்கு போட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ காலையிலே கோலம் போடணும். இன்றைக்கி நம்மளுடைய கேமராமேன் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பக்ரி அம்மா தான்.
ஏய்,
இங்கே பாருங்க, சூப்பராக கேமரா பிடிச்சிட்டு இருக்காங்க செல்லை. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் கையாலே நானே பிடிச்சிட்டு பேசி வீடியோ போடுறது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் பக்ரி அம்மான்னு சொன்னேன். ஸோ வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு காலையிலே. வாங்க, இன்றைக்கி ஃபுல் விளாக்ஸும் இன்றைக்கி பக்ரி அம்மா தான் எடுக்க போகிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோலம் போட்டாச்சு. இப்போ நிறுத்திக்கோங்க பக்ரி அம்மா.
மேலே அழுத்தணும், மேலே.
ஆமாம், ஓரமாக நிறுத்துங்க. ஆ ஓகே,
இல்லையே, அழுத்தலையே. மெதுவாக வச்சேன் கையை.
அவ்வளோதான்.
ம்
இது அழுத்தணும், இதுதான் ஆனு, இது ஆஃப்.
ம் ம்
ஓகேவா? இப்போ நம்ம சாம்பிராணி போக காட்ட போகிறோம். ஓகேவா? வீடு ஃபுல்லாக காட்டுறோம், வாசல்லேருந்தே நம்ம காட்ட போகிறோம்.
ம்
வாங்க, வாங்க வாங்க வாங்க, அப்படின்னு நிறுத்துங்க, ஸ்கிப் பண்ணுங்க.
ம்
இப்போ காயத்ரி அம்மாவுக்கு நம்ம வந்து நல்லா காட்டுங்க கேமராவை. கேமராமேனுக்கு வந்து இப்போ தாங்க நான் கேமரா பிடிக்க சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்கு நம்ம சமயபுரத்து அம்மாவுக்கும் காயத்ரி அம்மாவுக்கும் எல்லா பிரசாதமும் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம கஞ்சி மாவு தாங்க, சத்து மாவு கஞ்சி தாங்க வச்சுருக்கேன். கஞ்சி காட்டுங்க, எங்கே காட்டுறீங்க?
ம்.
கை எடுங்க. சத்து மாவு கஞ்சி வச்சாச்சு, படைச்சாச்சு. காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் சாம்பிராணி புகையும் காட்டிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னென்ன வேலையெல்லாம் வீட்டில் நடந்துகிட்ருக்கு, அடுத்தடுத்த வேலை நடந்தது இப்போ ஃபுல் வீடியோலையும் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அடுத்து சொல்கிறேன். இப்போ வந்து குக்கர் விசில் வரப்போகுது. ஓகே, சாம்பாருக்கு குக்கருக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. பூரிக்கு குருமா ரெடி பண்ணியாச்சு, உருளைக்கிழங்கு போட்டு. அது இல்லாமல் தக்காளி தொக்கு கேட்டிருக்காங்க எங்கள் வீட்டில். ஸோ தக்காளி தொக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எல்லாமே அரிஞ்சு ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு பக்கம் இண்டக்ஷன் வந்து சாதம் நல்லா வெந்துருச்சு. பக்ரியமாக சாதத்தை வடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி தொக்குக்கு தக்காளி அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அடிக்க போகிறோம், மிக்சியில் அடிச்சுப்போம். அது இல்லாமல் வாழைக்காய் வந்து தோசைக்கல்லில் போட்டு வறுக்கணுன்றதுக்காக தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், பூண்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். பூண்டை வந்து தட்டி போட்டிருக்கோம். இப்போ முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் இன்றைக்கி வேறு ஒன்றுமே இல்லைங்க. புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெடி ஆச்சு. சாரி, கருவேப்பிலை கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் பக்கரியம்மா வந்து சூப்பராக பாய் வீட்டில் பிசைகிற மாதிரி என்ன பிசைஞ்சு வச்சுருக்கீங்க பக்கரியம்மா காட்டுங்க.
நான் வந்து பூரி மாவு பேசியிருக்கேன்
பூரி மாவு அப்படி பொச பொசன்னு காட்டுங்க, மக்களுக்கு பிசைஞ்சு காட்டுங்க. பக்கரியம்மா அப்படியே எடுத்து காட்டுங்க, உங்கள் ஃபேஸோடு காட்டுறேன்.
பாருங்க, அப்படியே சூப்பராக பிழிஞ்சிருக்கான்.
அப்படியே சூப்பராக பிசைஞ்சிருக்காங்களாம் பாருங்கள், செம்மையாக பிசைஞ்சிருக்காங்க. ஓகே, அப்படியே சத்து மாவு கஞ்சி தாங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி காலையில் ஒரு டம்ளர் கஞ்சி தாங்க. சாமிக்கு படைச்சனால காலையிலே வெறும் வயிற்றுல எல்லாருமே ப்ரெஷ் பண்ணி முடித்தோடனே இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி தான் குடிக்கணும். அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், அதை எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த ஃபுல் வீடியோலையும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி சாம்பார் வைக்கிறது, வாழைக்காய் பொரியறது, சப்பாத்தி போடுறது எல்லாமே வீடியோவில் வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டைலில் பக்ரி அம்மா எவ்வளோ அழகாக உக்காந்து செம்மையாக காலை நல்லா நீட்டி போட்டு ரெண்டு செங்கல்ல குத்து குட்டு சோத்தை எப்படி வடிக்கிறாங்க பாருங்கள். வேறு லெவலுங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் வடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சொல்லுங்கள். நான் வடிச்சிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்குலாம் பிரம்மாண்டமாக உட்காந்துக்கிட்டு வடித்தது இல்லை. ஏன்னா மேலே ஊற்றிக்குன்ற பயத்துலேயே நான் சாதம் வடிப்பேன். குக்கர் சாதமும் எங்களுக்கு ஒத்துக்காதுன்ற பயம், சுகர் கிகர் வந்துடும்னு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். கஞ்சி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு எப்படி வடிக்கணுமோ அப்படி பதமாக வடிச்சிருவோங்க. சூப்பர் பக்ரியம்மா. அப்படியே இப்போ எவ்வளோ அழகாக எடுப்பாங்க பாருங்கள் பக்ரியம்மா கையை. அவங்க எவ்வளோ தைரியமாக கையை காலெல்லாம் நீட்டி போட்டுக்கிட்டு கஞ்சி வடிக்கிறாங்க பாருங்கள். எதான் மேலே ஊற்றிக்கும் ஊற்றிக்குன்ற பயமே இல்லை அவங்களுக்கு. தொட்டு கும்பிட்டாங்க. இதுதான் பாரம்பரிய ஒரு முறை. இப்போ நம்ம வந்து தக்காளி தொக்கு ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன பண்ண போகிறோம் சொல்லிட்டு நான் பிளாக்ஸில் போடுறேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ளீஸ். கிட்டே கொண்டு வாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. மேலே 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 காட்டுங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு ஒரு 1/4 ஸ்பூன். கிட்ட எடுங்க. இப்போ நம்ம வந்து பூண்டை போட்டுடலாம். ஒரு 10 பல் பூண்டு போடணும். பூண்டு போட்டோடனே வெங்காயத்தை போடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ ஃபுல்லாக அரிஞ்சு வச்சாச்சு. 2 பெரிய வெங்காயமும் கலந்தாச்சு. ஸோ 2 நறுக்கி வச்ச தக்காளி, அது இல்லாமல் கொஞ்சம் வேக வச்ச தக்காளி அரைச்சி ஊற்றுவோம் தக்காளி தொக்குக்கு. இப்போ நமக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச தக்காளியை கிட்டத்தட்ட ஒரு 5 தக்காளி வேக வச்சு அவிச்சு இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டாக ஊற்றுறோம். 2 பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தக்காளி தொக்கு நல்லா வந்து வதங்கிட்டுருக்கு. பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் நல்லா சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. அது கூட இப்போ நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா அப்படின்னாக்கா 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து கல் உப்பு, 1.5 ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த வணங்க போகிற அந்த தொக்குல ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வாசனைக்கு நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயமும் தக்காளியும் பூண்டு பச்சை மிளகாலாம். இப்போ வந்து நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
செமையாக இருக்குங்க தக்காளி தொக்கு. இப்போ வந்து நாங்கள் வீட்டில் சப்பாத்தி தான் போட போகிறோம். ஸோ சப்பாத்திக்கு தான் இந்த தக்காளி தொக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த தக்காளி தொக்கு வந்து நான் எங்கள் நைனா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் நைனா வந்து சின்ன வயசுலேருந்து நல்லா சமைப்பாங்க, கூத்தாடுவாங்க. அவங்களோட கலை திறமை தான் என்னோடய மனசுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் ஊடுருவிக்குன்னு அடிக்கடி நினச்சிப்பேன். அடிக்கடி எங்கள் நைனாவோட ஃபீலிங்ஸ் வரும்போது அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சு கூட உங்களுக்கு வீடியோ போட்டு அழுவோம் பாருங்கள். அவ்வளோ எங்கள் நைனா எனக்கு பிடிக்கும். அப்புறம் இப்போ இந்த தக்காளி தொக்கு செய்யும்போது இப்போ எங்கள் நைனா ஞாபகம் தான் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து சமையல்கார நாயுடுன்னு தான் பேர். எங்கள் நைனா வந்து சமையல்கார நாயுடு, சமையல்கார நாயுடு தான் ஊர்லேயே கூப்பிடுவாங்க. எல்லா விசேஷத்துக்கும் சூப்பராக சமைப்பாங்க. அவர் கூட காய்கறி கட் பண்ண போனவங்களாம் இன்றைக்கி சமையல் மாஸ்டராக மாறி இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இன்றைக்கி எங்கள் நைனா உயிரோட என்ன பக்ரியம்மா சொல்கிறீங்க?
சமையல்காரர் மாஸ்டர்,
என்ன சொல்கிறீங்க பக்ரியம்மா? ஏன்னா பக்ரியம்மாவுக்குலாம் எங்கள் நைனா சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியும். ஸோ அதனால் அவங்க என்னமோ சொல்ல வந்தாங்க ஃபீலிங்காக. என்ன சொல்ல வந்தீங்க எங்கள் நைனா பற்றி?
சமையல்காரர் நாயுடு, சமையல்காரர் நாயுடு, சமையல்காரர் நடராசன்.
நடராசன்.
சமையல்காரனா
நம்பனவனுக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு எமராஜன். இந்த டைலாக் அடிக்கடி எங்கள் நைனா சொல்லுவார்.
சமையல்காரர் இந்த ஊருக்கு அவர் கூட இருந்தவங்கெல்லாம் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டாங்க.
ஃபேமஸ் ஆகிட்டாங்க பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியுதோ இல்லையோ, இல்லாத போது அவங்க குடும்பத்துக்கு தெரியறது ரொம்ப பெரிய மனசு சந்தோஷத்தையும் கொடுக்கும், வலியும் கொடுக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் எங்கள் நைனா எனக்கு கற்றுக் கொடுத்த தக்காளி தொக்கு. இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வேறு லெவலில் இருக்கும், வாங்க சாப்பிடலாம். அடுத்த மெனு வந்து சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் பொரிச்சிடுவேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி ஃபுல் விளாக்ஸ் பாருங்கள் ப்ளீஸ்.